அவருடைய பணிவாழ்விலே அவர் பெண்களுக்கு சமத்துவம் கொடுத்தார். தன்னுடைய முதலாவது புனித வார சடங்கை அவர் மேற்கொண்ட பொழுது, அந்த கால்கடன் கழுவும் சடங்கின் பொழுது பெண்களுடைய கால்களை அவர் முதல் முறையாக கழுவி, அதே வேளையில் சில முஸ்லிம் மக்களையும் அழைத்து அவர்களுடைய கால்களையும் கழுவினார் என்று அவருடைய அந்த முதலாவது புனித வார சடங்கிலே நாங்கள் பார்க்கின்றோம். எங்களுடைய திருத்தந்தை பிரான்சிஸ் அவர்கள் இறைவனடி சேர்ந்திருக்கிற இந்த வேளையில் வருகின்ற நாட்கள் திரு அவையினுடைய துக்க நாட்களாக இருக்கும். குறிப்பாக 7 நாட்களின் பின்னர் அவருடைய மரணச் சடங்கு நடைபெறும். உலகத்திலே இருந்து எல்லா கர்தினால்மார்களும் அங்கே ஒன்று கூடுவார்கள். மரணச்சடங்கு முடிந்த பிற்பாடு புதிய திருத்தந்தையை தெரிவு செய்வதற்கான ஏற்பாடுகளை அவர்கள் செய்வார்கள். புதிய திருத்தந்தையை தெரிவு செய்வதற்கு 80 வயதுக்குட்பட்ட கர்தினால்கள் அனைவரும் வாக்களிக்கின்ற தகுதியை உள்ளவர்களாக இருக்கின்றார்கள். அப்படியான 120 பேர் இந்த புதிய திருத்தந்தையை தெரிவு செய்கின்ற அந்த நிகழ்விலே பங்கு பெற்றுவார்கள். அந்த புதிய திருத்தந்தை 3க்கு 2 பெரும்பான்மை வாக்குவை பெற்று தெரிவு செய்யப்படுவார். அப்பொழுது அவர் தெரிவு செய்யப்படுகிற பொழுது மக்களுக்கு அவை அறிவிக்கப்படும். குறிப்பாக இந்நிகழ்வுகள் இன்றிலிருந்து ஆரம்பித்து வருகின்ற 2 மாதங்களுக்குள் இந்த புதிய திருத்தந்தையினுடைய தெரிவு நடைபெறும் என்று Vatican அறிவிக்கின்றது. கத்தோலிக்க மக்களுடைய தலைவராக மட்டுமல்லாமல் முழு உலகத்தினுடைய ஒரு ஆன்மீக தலைவராக கடந்த 10 ஆண்டுகளுக்கு மேலாக அவர் ஆற்றிய அரும்பணியை நாங்கள் எல்லாரும் நன்றாக அறிவோம். இந்த வேளையிலே உங்கள் எல்லாரோடும் சேர்ந்து முதலில் இறைவன் அவருடைய ஆன்மாவுக்கு நித்திய இளைப்பாற்றியை அளிக்கும்படியாக இறைவனை பார்த்து பிரார்த்திக்கின்றோம். போப் பிரான்சிஸை அறியாதவர்கள் யாரும் கிடையாது. அவர் அர்ஜென்டினா நாட்டை சேர்ந்தவர். தென் அமெரிக்க நாட்டினுடைய முதலாவது திருத்தந்தையாக அவர் தெரிவு செய்யப்பட்டார். 2013ஆம் ஆண்டு அவர் திருத்தந்தையாக தெரிவு செய்யப்பட்ட பொழுது உலகம் முழுவதும் அவரை அன்போடு வரவேற்றது. அவர் தன்னுடைய பணி வாழ்வை ஒரு மிகவும் வித்தியாசமான ஒரு விதத்திலே ஆற்றினார் என்பதை நாங்கள் எல்லாரும் அறிகின்றோம். அவர் எவ்வாறு தன்னுடைய பணிவாழ்வை ஆரம்பித்தார் என்பதற்கான சில உதாரணங்களை நான் உங்களுக்கு சொல்ல விரும்புகின்றேன்.
அநேகமாக புதிய திருத்தந்தையர்கள் தெரிவு செய்யப்பட்டவுடன் Vatican சதுக்கத்துக்கு வந்து அங்கே கூடியிருக்கின்ற லட்சக்கணக்கான மக்களை ஆசீர்வதிப்பார்கள். ஆனால் திருத்தந்தை பிரான்சிஸ் தான் திருத்தந்தையாக தெரிவு செய்யப்பட்டவுடன் அந்த பேராலய சதுக்கத்துக்கு வந்தவுடன் அவர் மக்களை ஆசீர்வதிக்கவில்லை. ஆனால் அவர் முதலில் மக்களை பார்த்து, நீங்கள் என்னை ஆசீர்வதியுங்கள், பின்னர் நான் உங்களை ஆசீர்வதிக்கின்றேன் என்று அவர் தலை வணங்கி மக்களுடைய ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொண்டார். இவ்வாறு மக்களிடமிருந்து ஆசீர்வாதத்தை பெற்றுத்தான் தன்னுடைய பணி வாழ்வை அவர் ஆரம்பித்தார். அதே நேரத்திலே அந்த இரவிலே நடந்த இன்னும் ஒரு சம்பவத்தையும் நாங்கள் வாசித்திருக்கிறோம். அவர் Vatican விராந்துகள், அந்த மாளிகையினுடைய விராந்துகள் வழியாக நடந்து சென்று தான் படுப்பதற்கு முன்னதாக அங்கே எரிந்து கொண்டிருந்த மின் விளக்குகளை ஒவ்வொன்றாக அணைத்து கொண்டு சென்றார் என்று சொல்லப்படுகிறது. அதை பற்றி அவர் குறிப்பிட்ட பொழுது, இங்கே எரிகின்ற இந்த விளக்குகளை கொண்டு அர்ஜென்டினாவிலே நான் பணிபுரிந்த இடத்திலே ஒரு சிறிய கிராமத்துக்கு மின்சாரம் கொடுக்கலாம் என்று அவர் கூறியிருந்ததாக பலர் கூறியிருக்கின்றார்கள். அது மட்டுமல்லாமல் தன்னுடைய முதலாவது நாளிலே, அதாவது மறுநாள் காலையில், அவர் மரியன்னை பேராலயத்துக்கு போய் மரியன்னையினுடைய ஆசீர்வாதத்தை பெறுவதற்காக அவர் அங்கே ஆயத்தமாக இருந்த பொழுது மிகவும் ஆடம்பரமான ஒரு லிமோசின் கார் ஒன்றை அவரை கொண்டு போவதற்காக அவர்கள் அங்கே கொண்டு வந்த பொழுது அவர் சொன்னார், நான் இந்த காரிலே வரவில்லை, இந்த ரோமாபுரியிலே சாதாரண மக்கள் பாவிக்கின்ற அந்த ஃபோர்ட் கார் ஒன்றை கொண்டு வாருங்கள், நான் அதிலேதான் போக விரும்புகின்றேன் என்று அப்படியான ஒரு சாதாரண ஒரு காரை எடுத்து அதிலே அந்த மரியன்னை பேராலயத்துக்கு போய் மரியன்னையை தரிசித்து விட்டு வந்தார். அன்பார்ந்த சகோதரங்களை, இவற்றையெல்லாம் நான் ஏன் சொல்லுகின்றேன் என்றால், இவை வெறுமனே அவர் திருத்தந்தையாக வந்த உடனே செய்த செயல்கள் மட்டுமல்ல. கடந்த 12 ஆண்டுகளாக அவர் திருத்தந்தையாக இருந்த ஒவ்வொரு நாளும் இப்படியான ஒரு எளிமையான ஒரு தாழ்மையான ஒரு திருத்தந்தையாகவே தன்னை அவர் அடையாளம் காட்டி பணிபுரிந்தார் என்பதை நாங்கள் எல்லாரும் தெளிவாக கண்டோம். இன்னுமாக அவர் Vatican இலே திருத்தந்தை தங்குவதற்காக ஒரு பெரிய மாளிகை இருக்கிறது. ஆனால் அவர், நான் அந்த மாளிகையில் தங்க விரும்பவில்லை, இந்த சிறிய அறை ஒன்று எனக்கு தாருங்கள் என்று சொல்லி சாந்த மாத்தா என்று சொல்லப்படுகின்ற அந்த அறையிலேதான் அவர் இருந்து தன்னுடைய திருத்தந்தை பணியை ஆற்றினார்.
அன்பார்ந்தவர்களே, எங்களுடைய திருத்தந்தையினுடைய இந்த எளிமையான தாழ்மையான வாழ்வுக்கு எத்தனையோ சான்றுகளை நாங்கள் சொல்லிக்கொண்டே போகலாம். அவருடைய பணி வாழ்விலே அவர் பெண்களுக்கு சமத்துவம் கொடுத்தார். தன்னுடைய முதலாவது புனித வார சடங்கை அவர் மேற்கொண்ட பொழுது, அந்த கால்கடன் கழுவும் சடங்கின் பொழுது பெண்களுடைய கால்களை அவர் முதன்முறையாக கழுவி, அதே வேளையில் சில முஸ்லிம் மக்களையும் அழைத்து அவர்களுடைய கால்களையும் கழுவினார் என்று அவருடைய அந்த முதலாவது புனிதவார சடங்கிலே நாங்கள் பார்க்கின்றோம். அது மட்டுமல்ல, வழமையாக திரு அவையினுடைய தலைமை பீடத்திலே பல கர்தினால்மார்கள் வகிக்கின்ற அந்த பணிகளை, பதவிகளை பெண்களுக்கு கொடுத்து அவர்கள் அந்த பணியை ஆற்ற தகுதியுள்ளவர்கள் என்று அந்த பெண் சமத்துவத்தை மிகவும் வலியுறுத்தியது மட்டுமல்லாமல் தன்னுடைய செயலிலேயும் அதை அவர் தெளிவாக காட்டியிருக்கின்றார். அவர் ஒருமுறை கனடா நாட்டுக்கு போன பொழுது அங்கே வாழுகின்ற அந்த பழங்குடி மக்களுக்கு கடந்த காலத்திலே இழைக்கப்பட்ட அநீதிகளை நினைவு கூர்ந்து அந்த அநீதிகளை இழைத்தவர்கள் சார்பாக அந்த பழங்குடி மக்களிடம் மன்னிப்பு வேண்டினார் என்பதையும் நாங்கள் அறிந்திருக்கின்றோம். அதே வேளையில் அவரை சந்திக்க வந்த தென் சூடான் தலைவர்களுடைய கால்களிலே விழுந்து, ஒவ்வொருவருடைய கால்களிலும் விழுந்து உங்களுடைய நாட்டிலே சமாதானத்தை ஏற்படுத்துங்கள் என்று அவர் ஒவ்வொருவருடைய கால்களையும் தொட்டு கெஞ்சி கேட்டார் என்பதையும் நாங்கள் அறிந்திருக்கின்றோம். இவ்வாறாக அவருடைய பணி வாழ்விலே மிகவும் தாழ்மையோடும் எளிமையோடும் சமத்துவத்தோடும் பணியாற்றினார் என்பதை எல்லாரும் அறிந்திருக்கின்ற அந்த வேளையில் அவருடைய வாழ்வின் முக்கியமான நோக்கமாக திரு அவை புதுப்பிக்கப்பட வேண்டும், திரு அவையிலே இருக்கின்ற கறைகள் களையப்பட வேண்டும், திரு அவையில் எல்லாரும் உள்வாங்கப்பட வேண்டும், எல்லார் மக்களும் இரக்கத்தை, இறைவனுடைய இரக்கத்தை பெற வேண்டும், ஏழைகளோடு திரு அவை உடனிருக்க வேண்டும், திரு அவையிலே வெளிப்படை தன்மை வேண்டும், ஒளிவு மறைவு இருக்கக்கூடாது, பொதுநிலையினர் திரு அவையிலே அதிக பங்களிப்பு செய்ய வேண்டும் என்று தன்னுடைய இந்த பணியின் ஒவ்வொரு விருப்பத்தையும் பல்வேறு செயல்பாடுகள் ஊடாக அவர் வெளிப்படுத்தி இருக்கின்றார். குறிப்பாக சுற்றுச்சூழல் பராமரிப்பிலே அவர் எடுத்த அக்கறை உலகம் முழுவதனாலும் பாராட்டப்பட்டது.
நாங்கள் வாழுகின்ற இந்த பூமி எங்கள் எல்லாருக்கும் சொந்தமானது. அதை காப்பாற்ற வேண்டிய பொறுப்பு எங்கள் எல்லாருக்கும் இருக்கிறது என்ற அந்த உண்மையை மிகவும் ஆணித்தரமாக அவர் வலியுறுத்தி அந்த பணியை செய்வதற்கு எல்லாருக்கும் அழைப்பு விடுத்தார். இறுதியாக அவருடைய அந்த பணி வாழ்விலே இறைவனுடைய பிள்ளைகளாகி நாங்கள் எல்லாரும் கூட்டொருங்கியக்க திருஅவையாக வாழ வேண்டும். அதாவது யாரும் ஏற்றத்தாழ்வு இல்லாதவர்களாக, ஒருவரை ஒருவர் சகோதர சகோதரிகளாக பேணுபவர்களாக, அன்பு செய்பவர்களாக, சமத்துவம் உடையவர்களாக, பல்வேறு விதமான வெளிய காரணங்களுக்காக திரு அவைக்கு வெளியே புறம்ப தள்ளப்பட்டவர்கள் எல்லாரும் உள்கொணரப்பட வேண்டும் என்ற அந்த விருப்பத்தை கொண்டவராக இந்த கூட்டொருங்கியக்க திரு அவையை அவர் ஏற்படுத்தினார். அதற்கான ஒரு மாநாட்டை கடந்த 2024ஆம் ஆண்டு அக்டோபர் மாதம் மிகவும் சிறப்பாக அவர் நடத்தி முடித்திருக்கின்றார். அவருடைய அந்த மாநாட்டினுடைய விளைவைத்தான் எதிர்கால திரு அவை வாழப்போகிறது. ஆகவே புனித எங்களுடைய திருத்தந்தை பிரான்சிஸ் அவர்கள் இந்த உலகை விட்டு சென்றாலும் இந்த திரு அவை எதிர்காலத்திலே எப்படியாக இருக்க வேண்டும் என்ற அந்த உண்மைகளை தன்னுடைய வாழ்வினாலும் தன்னுடைய போதனைகளினாலும் தன்னுடைய செயல்பாடுகளினாலும் எங்களுக்கு தெளிவாக சொல்லி தந்துவிட்டு சென்றிருக்கின்றார். 2-3 நாட்களுக்கு முன்னர் அவர் வெளியிட்ட செய்தியினுடைய கடைசி செய்தி என்னவென்றால், சமாதானம் சாத்தியமானது, Peace is possible. இதுதான் திருத்தந்தை பிரான்சிஸ் சொன்ன கடைசி வசனம். அதாவது நாங்கள் வாழுகின்ற இந்த உலகத்திலே சமாதானம் சாத்தியமானது. அந்த சாத்தியமான சமாதானத்துக்காக எல்லாரும் உழையுங்கள் என்று எங்கள் எல்லாருக்கும் அழைப்பு விடுத்து அவர் இந்த உலகை விட்டு சென்றிருக்கின்றார். ஆகவே அன்பார்ந்த சகோதரங்களே, இப்படியான ஒரு அற்புதமான ஒரு திருத்தந்தையை எங்களுக்கு தந்த இறைவனுக்கு நன்றி சொல்லி, அவர் காட்டிய இந்த பாதைகளை நாங்கள் பின்பற்றி இறைவனுக்கு உகந்த திரு அவையை எதிர்காலத்திலே கட்டியெழுப்ப இறைவன் எங்கள் எல்லாருக்கும் துணை புரிவாராக. திருத்தந்தை பிரான்சிஸ் அவர்களுடைய ஆன்மா நித்தியத்துக்கும் இறைவனின் சந்நிதியில் இளைப்பாறுவதாக.